கிராம நத்தத்தை பற்றி புரியாமல் அவதிப்படும் இளைய தலைமுறையினர்களுக்கான விளக்கங்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுநலம் கருதி வெளியிடுபவர் Hello Chennai. நம்ம Hello Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. அருகில் இருக்கும் பெல் பட்டனில் ஆல் என டெக் செய்து எங்களை பின்தொடருங்கள். ஒன்று. நத்தம் என்று வகைப்படுத்தப்பட்ட நிலங்கள் எல்லாம் குடியிருப்புக்காக ஒதுக்கப்பட்டது. டிடிசிபி சிஎம்டிஏ அங்கீகார குடியிருப்பு மனைகள் சமீபங்களில் வந்தது. அதற்கு முன் எல்லாம் நத்தம் நிலங்கள் தான். வீட்டு மனைகள் வெள்ளையர்கள் தமிழகத்தை ஒட்டு மொத்தமாக சர்வே செய்து நிலத்தை வகைப்படுத்தும்போது பயிர் செய்யும் நிலங்கள் நஞ்சை, புஞ்சை, மானாவாரி, தரிசு என வகைப்படுத்தி விட்டு அப்பொழுது அங்கு இருந்த பூர்வீக குடியிருப்புகளையும் அதனை சுற்றி எதிர்காலத்தில் குடியிருப்பு தேவை அதிகரிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு காலியாக உள்ள இடங்களையும் சேர்ந்தது நத்தம் என்று வகைப்படுத்தி வைத்தனர். இரண்டு. சிஎம்டிஏ டிடிசிபி உருவாகவில்லை என்றால் நத்தம்தான் இன்றுவரை வீட்டு மனை தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு இருக்கும். ஒன்றே ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நத்தம் என்றால் குடியிருப்புக்கான நிலம் ஆகும். மூன்று. நத்தத்தை பொதுவாக கிராம நத்தம் என்று சொல்வார்கள். இன்னும் ஆழமாக கவனித்து பார்த்தால் ஊர் தெருவில் இருப்பது ஊர் நத்தம் என்றும் சேரியில் இருப்பதை சேரி நத்தம் என்றும் இன்றளவும் மக்களிடையே புழங்கி வருவதை காணலாம். நான்கு. கிராமத்தில் உள்ள நத்தம் இடம் அனைத்தையும் ஒரே புலபடமாக வரைந்து அதற்கு ஒரு சர்வே எண்ணை கொடுத்தோ அதிக பரப்பு இருந்தால் இரண்டு மூன்று சர்வே எண்களை கொடுத்து வகைப்படுத்தி இருப்பார்கள். பெரும்பாலும் ஒன்று ஹெக்டேரில் இருந்து பத்து ஹெக்டேர் பரப்பு வரை நத்தம் நிலங்களை பிரித்து இருப்பர். ஐந்து. உதாரணமாக திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் கிராமம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கும் பழைய குடியிருப்புகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் நத்தமாக வகைப்படுத்தி சர்வே எண் அறுநூற்று இருபத்தைந்து என்றும் அதன் விஸ்தீரணம் ஆறு ஏக்கர் என்றும் வைத்துக்கொள்வோம். ஆறு. மேற்படி ஆறு ஏக்கர் பரப்பில் ஐம்பது குடும்பம் தனது வீடு தோட்டம் வழி என இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கரில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மீதி இருக்கிற இடங்கள் மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் காலியாக இருக்கும். இப்படி ஆட்கள் யாரும் இல்லாமல் இருக்கின்ற நிலங்களை நத்தத்தில் புறம்போக்கு என்று கூறுவார்கள். ஏழு. இப்படி நத்தத்தில் புறம்போக்காக இருக்கிற பகுதிகள் அரசினுடையது ஆகையால் ஆரம்ப பள்ளி, சுகாதார நிலையம், பஞ்சாயத்து அலுவலகம், நூலகம், ரேசன் கடை, பால் உற்பத்தியாளர் சங்கம் என்று அரசு உயர் பயன்பாட்டுக்கு எடுத்துக் கொள்ளும். இன்னும் மீதம் இருக்கிற இடங்கள் யார் கைப்பற்றிலும் இல்லாமல் காலியாகவே இருக்கும். எட்டு.
மேற்படி அறுநூற்று இருபத்தைந்து சர்வே எண்ணில் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கரில் ஐம்பது குடும்பங்கள் இருப்பதாக சொன்னேன் அல்லவா? அந்த ஐம்பது குடும்பங்களும் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நத்தம் நிலத்தை சரிசமமாக பகிர்ந்து தலா ஐந்து சென்ட் என்று கைப்பற்றுதலில் வைத்து இருக்க மாட்டார்கள். ஒருவர் பத்து சென்டுக்கும் ஒருவர் எட்டு சென்ட், மற்றொருவர் நான்கு சென்ட், இன்னொருவர் ஒன்று சென்டுக்கு இன்னொருவர் இரண்டு சென்ட் என்று ஆளுக்கு ஒரு விதமாய் கைப்பற்றுதலிலும் அனுபவித்தலிலும் இருப்பார்கள். ஒன்பது. மேற்படி ஐம்பது நபர்களும் ஆளுக்கொரு விதமாய் கிரய விடுதலை செட்டில்மெண்ட் பாகப்பிரிவினை பத்திரங்கள் வைத்து வைத்திருப்பார்கள். சில இடங்களில் கிரய விடுதலை செட்டில்மெண்ட் பாகப்பிரிவினை பத்திரங்களும் இல்லாமல் பூர்வீக அனுபவத்தில் இருப்பர். பத்து. உங்க வீட்டுக்கு பத்திரம் இருக்கே, பட்டா இல்லையா என்று கேட்டால் இது கிராம நத்தம், பட்டா தேவையில்லை, பட்டா கிடையாது, பத்திரம் மட்டும்தான் என்று எல்லாம் சொல்வார்கள். பதினொன்று. நத்தம் நிலத்தில ஆரம்ப காலம் முதல் தொட்டே கிரயம், தானம், விடுதலை செட்டில்மெண்ட் உட்பட அனைத்து சொத்து பரிமாற்ற பத்திரங்களும் சார்பதிவகத்தில் பதியப்பட்டது. அப்பொழுது நத்தம் நிலத்திற்கு பட்டா இருந்தால் பத்திரம் பதிவார்கள் என்ற நிலை இல்லை. இப்பொழுதும் நத்தம் சர்வே நடக்காத கிராமங்களிலும் பட்டா இல்லாமல் பத்திர பதிவு நடக்கிறது. பன்னிரண்டு. மேற்படி பத்திர பதிவுகள் எல்லாம் முழுபுலத்தின் சர்வே எண்ணை வைத்துதான் நடக்கும். அதற்கு உட்பிரிவு சர்வே எண்கள் இருக்காது. நான்கு மால் எல்லை அஜமாபந்தியில விவரிப்பதன் மூலமாக தான் ஒரு தனிப்பட்ட சொத்தை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். பிற சொத்துக்களில் உட்பிரிவு சர்வே எண்ணை வைத்து தெளிவாக அடையாள் கண்டு கொள்ள முடியும். பதிமூன்று. கிராம நத்தத்தை பற்றி விவரம் தெரிந்தவர்கள் காலியாக இருக்கும் நத்தம் புறம்போக்கு இடங்களை மடக்கி அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றனர். சில ஊர்களில் அதனை வீட்டு மனைகளாக பிரித்து ஊரில் இருப்பவர்கள் எல்லாம் சரிசமமாக பங்கு போட்டு கொண்டனர். ஒரு சில இடங்களில் அரசே காலியாக இருக்கும் இடங்களை பிரித்து நிலமற்றவர்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு வீட்டு மனை ஒப்படையாக வழங்கி உள்ளது. பதினான்கு. மேற்படி அரசு கொடுத்த ஒப்படைகள் ஆவணங்கள் கிராம அப்பதிவேடுகளில் நத்தம் கணக்குகளில் இன்று வரை ஏற்றப்படவே இல்லை. எல்லா ஒப்படைகளும் முன்பு சொன்னது போல்தான் ஒரே முழு புலசர்வே எண் தான். ஒவ்வொரு நில ஒப்படைகளின் மனை உட்பிரிவு செய்து தனி எண்கள் கொடுக்கப்படவில்லை. புலபடத்தில் உட்பிரிவு எஃப்எம்பி காத் வரையாமலே இருக்கின்றனர். பதினைந்து. சுதந்திரம் அடைந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரை கிராம நத்தம் என்றால் மேற்சொன்ன விஷயங்கள் தான் நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து வரை தமிழக கிராமங்களில் உள்ள நத்த நிலத்திற்கு நத்தம் நிலவரி திட்டம் கொண்டுவரப்பட்டது.
பதினாறு. நத்தம் நிலவரி திட்டம் என்றால் இருக்கின்ற நத்தம் நிலங்களை துல்லியமாக அளந்து யார் யாரிடம் எவ்வளவு இடம் இருக்கிறது என வரைபடம் வரைந்த போது இடங்களை தனியாக வகைப்படுத்தி வழிகளை ஒழுங்குபடுத்தி அளந்து அதனை எல்லாம் ஒரு படமாக வரைந்து ஒவ்வொன்றுக்கும் உட்பிரிவு எண் கொடுப்பார்கள். பதினேழு. உதாரணமாக முன் குறிப்பிட்ட திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் கிராமத்தில் சர்வே எண் அறுநூற்று இருபத்தைந்து க்கு ஐம்பது வீடுகள் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பில் இருந்தது என்று சொல்லியிருந்தேன். அவை நத்தம் நிலவரி திட்டத்திற்கு பிறகு அறுநூற்று இருபத்தைந்தின் கீழ் ஒன்று, அறுநூற்று இருபத்தைந்தின் கீழ் இரண்டு, அறுநூற்று இருபத்தைந்தின் கீழ் மூன்று, அறுநூற்று இருபத்தைந்தின் கீழ் நான்கு, புள்ளி ஆறு இரண்டு ஐந்து நாற்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்தின் கீழ் ஐம்பது வரை உட்பிரிவு செய்து நத்தம் புலப்படத்தில் மேற்கண்ட ஐம்பது உட்பிரிவுகளை குறிப்பிட்டு நத்தம் எஃப்எம்பி தயாரிப்பர். பதினெட்டு. சர்வே செய்ய வரும்போது யார் யார் நத்தத்தில் அனுபவத்தில் இருந்தார்களோ அல்லது யார் கிரயப்பத்திரங்கள் வைத்து இருக்கிறார்களோ அவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு நத்தம் பதிவேடு உருவாக்கப்பட்டு அந்த மக்களுக்கு நத்தம் பட்டாவும் வழங்கப்பட்டது. பத்தொன்பது. மேலும் நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டா, நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா என இரண்டு படி நிலையான நடைமுறைகள் நத்தம் நிலவரி திட்ட சர்வேயில் பின்பற்றப்படுகின்றன. இருபது. நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டாவில் பிழைகள், தவறுகள், விஸ்தீரண அளவுகளில் சிக்கல்கள் இருந்தால் அதனை சரி செய்து கொள்ள மனு செய்வதற்கு கால அவகாசம் கொடுப்பார்கள். இருபத்தொன்று. மேலும் ஒருவர் நத்ததில் பத்து சென்ட் அனுபவத்தில் இருந்தால் பத்து சென்ட்டுக்கும் நத்தம் பட்டா கொடுக்க மாட்டார்கள். புள்ளி மூன்று சென்டுக்கோ அல்லது நான்கு சென்டுக்கோ நத்தம் தோராய பட்டா தருவார்கள். மீதி இடத்தை அரசு இடமாக அறிவித்துவிடுவர். அதனை ஆசேபிப்பவர்கள் அரசிடம் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் மனு செய்யலாம். இந்த பட்டா ஒரு தற்காலிக பட்டா ஆகும். இருபத்திரண்டு. தோராய பட்டாவில் முழுமையாக விவரங்கள் மக்களிடம் இருந்து வந்த பிறகு தவறுகள் எல்லாம் களைந்து இறுதியான பட்டாவாக கொடுப்பது நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா ஆகும். இந்த பட்டா தயாராகும் போதே நத்தம் தூய அடங்கல் பதிவேடும் தயாராகிவிடும். இருபத்து மூன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுக்கு பிறகு தான் கிராம நத்த நிலத்திற்கு நத்தம் எஃப்எம்பி, நத்தம் தூய அடங்கல், நத்தம் தோராய பட்டா, நத்தம் தூய பட்டா போன்ற ஆவணங்கள் உருவாகின. இதனால் தான் யார் யார் எந்த எந்த நிலத்தை வைத்து இருக்கிறார்கள் என துல்லியமாக கணக்கெடுக்கப்பட்டது. அதற்கென தனி சர்வே எண் உட்பிரிவுகளும் வந்ததால் புதிதாக பதியப்படும் கிரைய பத்திரங்கள் மற்றும் பிற பரிவர்த்தனைகளிலும் சர்வே எண்ணும் அதன் உட்பிரிவு எண்களும் ஆவணப்படுத்தப்பட்டன.
இருபத்து நான்கு. இதுவரை கிராம நத்தம் வரலாறு கோர்வைப்படுத்தி இருக்கிறேன். இனி கிராம நத்தம் நிலத்தில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கிறது என்பதனை பார்க்கலாம். இருபத்தைந்து. கிராம நத்த ஆவணங்களில் எஃப்எம்பி தூய அடங்கல் தோராய பட்டா போன்றவை இன்றுவரை கணினி மயமாக்கப்படவில்லை. அதனால் இன்னும் ஆன்லைன் ஆகவில்லை. இன்றைய தலைமுறையினர் கிராம நத்த பட்டாவை ஆன்லைனில் தேடுகின்றனர். இவையெல்லாம் தற்போது ஆன்லைனில் கிடைக்காது என்பதே உண்மை. இருபத்தாறு. இன்னும் பல கிராமங்களில் ஆரம்ப கட்ட நத்தம் நிலவரி திட்ட சர்வேக்களே செய்யாமல் இருக்கின்றனர். அதனால் நத்தம் எஃப்எம்பி நத்தம் பட்டா இல்லாமல் வீட்டுக்கடன் வங்கிக்கடனுக்கு வாய்ப்பில்லாமல் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறனர். இருபத்தேழு. மேலும் தமிழகத்தின் பல கிராமங்களில் நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டா மட்டுமே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இறுதி பட்டாவான நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா நடைமுறை அப்படியே கிடப்பில் இருக்கிறது. இருபத்தெட்டு. மேலும் பல கிராமங்களில் நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா வந்தாலும் அதில் பல தவறுகள் இருக்கிறது. உரிமையாளர் பெயர் தவறுதலாக உள்ளது. உரிமையாளர் கிரைய பத்திரம் வைத்து இருந்தும் வேறு நபர் மீது தூய பட்டா கொடுக்கப்பட்டு இருக்கிறது. தூய பட்டாவில் எங்கள் இடத்தை சேர்த்து பக்கத்து வீட்டுக்காரர் தூய பட்டாவில் ஏற்றிவிட்டார்கள். என் இடத்தை புறம்போக்கு என வகைப்படுத்தி விட்டனர் என பல குளறுபடிகள் நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா கொடுத்த சர்வேயிலும் இருப்பதால் மக்கள் அவதிப்படுகின்றனர். இருபத்தொன்பது. தவறுதலாக நத்தம் பட்டாவில் பெயர் ஏறியவர் அல்லது பெயர் ஏறியவரின் வாரிசுகள் மேற்படி பட்டாவை வைத்து எங்களுடைய நிலம் என்று வழக்கு போடுகின்றனர். உண்மையான நில உரிமையாளர் மலங்க மலங்க முழித்துக்கொண்டு நீதிமன்ற வாயில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். முப்பது. நத்தம் நிலவரி திட்ட சர்வே நடக்காத கிராமங்களில் முழு புலத்தின் உட்பிரிவு செய்யப்படாத ஒரே சர்வே எண்ணை வைத்து ஒரே இடத்திற்கு வேறு வேறு நபர் பெயரில் இரண்டுக்கு மேற்பட்ட பத்திரங்கள் பதியப்பட்டு ஓர் இடம் இரு பத்திரங்கள் என்ற பிரச்சனையாகி இரண்டு நபரும் நீதிமன்றத்தில் மல்லுக்கட்டி கொண்டு இருக்கிறார்கள். முப்பத்தொன்று. நத்தம் நிலவரி திட்ட சர்வேயில் நிலத்துக்கான பத்திரங்கள் நில உரிமையாளர் வைத்து இருந்தாலும் புறம்போக்கு என நிலவரி திட்ட சர்வேயில் வகைப்படுத்திவிட்டால் பட்டா இடமாக மாற்ற வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தவம் இருக்கிறார்கள். முப்பத்திரண்டு. பல கிராம நத்த இடத்தை அரசு இலவசமாகவோ பணம் வாங்கிக் கொண்டோ ஒப்படையாக வழங்கி இருக்கும். நத்தம் சர்வே இதுவரை நடக்காத கிராமங்களில் மற்றும் சர்வே நடந்த கிராமங்களின் கிராம கணக்கில் குறிப்புகளாக கூட ஒப்படை பற்றிய விவரங்கள் இருக்காது. அரசு புறம்போக்கு ஆக்கிரமிப்பு என்று பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு யாராவது வழக்கு தொடுத்தால் ஒப்படை நிலம்தான் என்று நிரூபிக்க அரசிடம் இது சம்பந்தப்பட்ட தனது பேக் எண்ட் கோப்புகள் தேடி எடுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றனர்.
முப்பத்து மூன்று. நத்தம் இடங்களில் உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் முதலில் அங்கு நத்தம் நிலவரி திட்ட சர்வே நடந்ததா என்று பார்க்க வேண்டும். அப்படி நடந்தால் தோராய பட்டாவில் உள்ளதா தூய பட்டாவில் உள்ளதா என பார்க்க வேண்டும். நத்தத்தில் அரசு நில ஒப்படை கொடுத்து இருந்தால் அரசிடம் அது சம்பந்தப்பட்ட கோப்புகள் இருக்கிறதா என்று ஆராயவும். அதன் பிறகு ஆவண நிலவரங்களுக்கு ஏற்றவாறு மாவட்ட ஆட்சியருக்கு மனுவோ நீதிமன்ற வழக்குகளுக்கோ செல்ல வேண்டும்.